Sir வணக்கம் சார். தமிழ்நாட்டில் உள்ள ஒரு 3 தலைவர்களுடைய பெயர் சொல்கிறேன். அதில் எந்த தலைவர் வந்து ஜாதி மதத்தை ஒழிச்சிட்டு தமிழர்களாக ஒன்றுபடணும்னு சொல்லி பேசுகிறாருன்னு சொல்லுங்கள். ஒன்று வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான், மற்றொன்று வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன், இன்னொன்று பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் வந்து அன்புமணி ராமதாஸ்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த 3 தலைவர்களுமே அது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் வந்து யார் இந்த ஜாதிகள்லாம் ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னாக்கா இது நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் சீமான் அவர்களை தான் எல்லோரும் சொல்லலாங்க. இப்போ பெரும்பாலும் இல்லை, அவரு தான் இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி அந்த இதெல்லாம் கரெக்டாக இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதாக தான் நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம்.
எது காரணம் இருக்கா சார்?
அவர் நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ அவர் இந்த 3 தலைவர்களை பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் ஐயா இவர் சீமான் அவர்கள் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். நல்ல சிறந்த இதுக்கான இந்த கள போராட்டத்துக்கு சிறந்தவராக சொல்லலாம்.
நன்றி சார்.
நன்றி. ஓகே.
என்ன காரணத்தினால சீமான் தான் ஜாதி மறுப்புக்கு வந்து அதிகமாக பேசுகிறாருன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து எல்லாருக்கிட்டையும் அண்ணன் சொல்கிறது ஒரே விஷயம் என்னன்னா, ஜாதி மதம் பார்த்து எதுக்குமே பழகாதீங்க, போகாதீங்க. எதாக இருந்தாலும் உங்களுக்கு இழிச்சாலும் சிவப்பு கலர் ரத்தம், அவங்களுக்கு இழிச்சாலும் சிவப்பு கலர் ரத்தம். அதனால் எல்லாமே ஒற்றுமையாக இருங்க அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த வர இளைஞர்கள் இளைஞிகள் எல்லாமே படிக்கிறவங்க எல்லாமே எல்லாம் ஒன்னடி பின்னாடியுமா இருக்க காரணம் என்னன்னா அண்ணனோட பேச்சு தான். இப்போ யார் எடுத்துங்க, சின்ன பிள்ளைகளை கேளுங்க, யார் பேச்சு பிடிச்சிருக்குன்னு அண்ணன் சீமான் பேச்சு தான் பிடிச்சிருக்குன்னு. ஏன்னா அவர் வந்து ஒரு ஜாதி வேற்றுமை எதுவுமே பார்க்க மாட்டார். அந்த காலத்துலேருந்து எப்படி எல்லாம் முன்னாடி பின்னாடி இருந்தாங்களோ அப்படியே தான் இப்படியும் இருக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து அந்த அளவுக்கு எல்லாம் மாறிக்கிட்டு வர்றாங்க, இல்லைன்னு சொல்லல. அண்ணன் சொன்னது போல அவங்க இல்லை இல்லை எனக்கு அடுத்த ஜாதிக்காரன் இல்லை, என் நண்பன் என் உயிர் அப்படின்னு நான் சொல்லி பேசுகிற அளவுக்கு அவங்க மனசில் போய் பதிஞ்சிருக்கு அப்படின்னா அது அண்ணன் சொன்ன வார்த்தையை மட்டும்தான் இருக்கும். வேறு யாரும் சொல்லியிருந்தாலும் அந்த விஷயம் வந்து அவங்க ஏற்படாது. அது பெத்த தாய் தகப்பனாக இருந்தாலும் படிக்க வச்ச ஆசிரியராக இருந்தாலும் அந்த வார்த்தை போய் இந்த ரீச் ஆகிருக்காது. அது அண்ணன் சொன்ன ஒரே வார்த்தை தான். அண்ணன் சொன்னது விமர்சனத்தை உரமாக்கு, அதில் உன் லட்சியத்தை மரமாக்கு என்ற ஒரு கோட்பாடு தான் இப்போ எல்லா இளைஞர் இளைஞிக்கிட்டையும் போய் பெருசாக ஒரு ஆழமானது வந்து ஒரே கோட்பாடு இது மட்டும்தான். அதனால் இந்த தேர்தலும் சரி, வர சட்டமன்ற தேர்தலும் சரி, அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் அண்ணனை ஜெயிக்க வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரோடைய ஆசை.
சீமான் ஐயா.
ஏன்டா சீமான் சொல்றீங்க?
அவங்க ஜாதி நாங்கள் பார்க்க மாட்டோம், ஆனால் ஜாதி பார்க்குறவங்களோட பழகவே மாட்டோம் அப்படின்னு இன்ஸ்டாகிராமில் ஐயா கூறியிருக்காங்கண்ணா.
ஆமாம், ரொம்ப பிடிக்கும். Thanks.
Sir வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
இப்போ தமிழகத்தில் இருக்கிற 3 அரசியல் கட்சி தலைவரோட பெயர் சொல்றேன். அதுல 3 தலைவர்கள்ல வந்து யார் ஜாதி மதம் வந்து வேணாம் அப்படிங்கிற மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க, எல்லாரும் தமிழர்களா ஒன்றுபடணும்னு விரும்புற தலைவர் யாருன்னு நினைக்கிறீங்க? மக்கள்கிட்ட யாரு அப்படி போய் அவர் யாருடைய கருத்து போய் அதிகமா சேர்ந்துங்கிறதா நீங்க நினைக்கிறீங்க? ஒண்ணு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன், இன்னொரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் வந்து அன்புமணி ராமதாஸ், இன்னொன்னு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் seeman.
விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன்.
என்ன காரணம் சார்?
அவர் தான் விழிப்புணர்வு அதிகமாக எல்லா மக்கள்கிட்ட அடிக்கிறாரு. அதனால அவரை வந்து மக்கள் விரும்புகிறாங்க. சரிங்க சார், அதுதான் சரி.
அண்ணா, ஒரு 3 தலைவர்கள்ல வந்து யார் ஜாதி மறுப்புக்கு வந்து அதிகமாக வந்து பேசுறாங்க, மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க, யார் உளமாற பேசுறா நீங்க நினைக்கிறேன்னு சொல்லுங்க. ஒன்று ஐயா திருமாவளவன், இன்னொன்று ஐயா அன்புமணி ராமதாஸ், இன்னொன்று வந்து அண்ணன் seeman.
கண்டிப்பாக seeman அண்ணன் தான் சொல்லணும். ஏன்னா இல்லை, சாதிங்கிறது வந்து எங்களுக்கு தெரிஞ்சதே வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி தான் உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறதே வந்து அண்ணனோட சீமானோட பேச்சில் தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஏன் seeman சொல்றீங்க?
நாங்கள் கூட நினச்சிட்டு இருந்தோம் அந்த இப்போ சாதிங்கிறது அப்போ இருந்து இருந்திருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இவர் வந்து பேசக்குள்ள தான் வந்து ஒரு சாதிங்கிறது ஒன்று குறிப்பு இப்போ தான்டா உனக்கு உருவாகிருக்கு, நீ வந்து ஒரு தமிழ் இனம், நீ வந்து ஒரு தமிழன், ஒரு 5000 வருஷத்துக்கு ஒரு உலகத்திலே ஒரு மூத்தவன் வந்து நீ தான், அதை விட்டு மறந்துட்டு இப்போ நீ சாதி அந்த மதம் அப்படிங்கிற ஒரு இதில் போயிட்டுருக்க, ஒரு குறிக்கோளில் போயிட்டுருக்க. ஆனால் நீ அப்படி கிடையாது, நீ ஒரு தமிழன், உன்னோட வரலாறு எடுத்துப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறதுலேருந்து தான் நாங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றவங்க பேசுகிறத வச்சு நான் தெரிஞ்சுக்கல. அண்ணன் பேசுகிறத வச்சு நாங்கள் நிறைய இதில் சாதிங்கிறது இப்போ தான் வந்திருக்கு, சாதிங்கிறது கிடையாது, அது நீ உன்னோட தமிழுங்கிறது உன் அடையாளமே அப்படிங்கிறத தெரிவித்த அவர் மூலியமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
மற்ற 2 தலைவர்களும் ஜாதி ஒழிப்புக்காக அவ்வளோதான் பேசலாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது ரெண்டு பேருமே வந்து மற்ற ரெண்டு பேரும் வந்து ஆரம்பத்தில் பேசுனாங்க. அதாவது சீமானண்ணன் பேசுகிறதுக்கு முன்னாடி பேசுனவங்க இவங்க ரெண்டு பேரும் தான். அது திருமானனும் அன்புமணி ஐயாவும் பேசுனாங்க, ரெண்டு பேருமே பேசுனாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு திருமானனை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அவருக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு சமூகம்னு சொல்லி பச்சை ஒரு முத்திரை மாதிரி குத்துனாங்க. முத்திரை குத்துனா அவர் வந்து அதுலேருந்து பின் வாங்கிட்டார். சரி, நம்மள அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம்னு சொல்லிட்டு முத்திரை குத்துறாங்க, அதனால் நம்ம அந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கே வந்து ஆதரவாக அவங்களுக்கான நீதியை செயல்படுற மாதிரி நம்ம செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒதுங்கிட்டார். அன்புமணி அண்ணனையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளும் அவர் மேலே முத்திரை குத்துனால அவரும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு நீங்கள் இருக்கீங்க, அந்த சமூகத்தை சார்ந்தவர், அதனால் நீங்கள் அந்த சமூகத்தை சார்ந்தவர் தான் அப்படின்னு குத்துனால அவரும் வந்து பின்வாங்கிட்டார். அதுலேருந்து அண்ணனுக்கும் சீமானனுக்கும் குத்துனாங்க. ஆனால் அதுலேருந்து பின்வாங்காமல் அவர் வந்து துணிச்சலாக தமிழினம் தமிழினம் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்து நம்ம இல்லை நம்ம தமிழினம் தான், நம்ம குறிப்பிட்ட சமூகம், இந்த சமூகம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி உணர்த்தினவர் அவர் தான். இப்போ திருமானனே எடுத்துங்களேன், எழுச்சி தமிழர்னு அப்போதைக்கு புனைப்ப பட்ட பேர் இருந்தது அவருக்கு தான். அப்போதைக்கு தமிழர்களுக்காக உண்மையை சொல்ல அப்போதைக்கு நான் அண்ணன் சீமானுக்கே குருன்னு அவர் தான். ஏன்னா அவர் மூலியமாக தமிழ் தேசியங்கிறது வந்து நிறைய உணர்வு வந்து அவர் அண்ணனே அடிக்கடி சொல்லுவார், சீமானே சொல்லுவார், அண்ணன்கிட்ட இருந்தால் திருமானன்கிட்ட இருந்தா நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போதைக்கு வந்து அவங்க வந்து அந்த சாதி ஒழிப்பு, அந்த தமிழோட பெருமை, தமிழ் தமிழினம் அப்படிங்கிற உணர்வு வந்து அவங்கள்ட்ட இல்லை. சாதி ஒழிப்புன்னு நினச்சாங்கன்னா அவங்க இப்போ கூட்டணி வச்சிருக்க கட்சியே பார்த்தீங்கன்னா ஒரு சாதியத்துவ கட்சி தான். திமுக வச்சிங்களேன், சாதியத்துவ கட்சி தான். இதுக்கு முன்னாடி அண்ணா திமுகவில் கூட்டணி இருப்போம், அவங்களும் சாதியத்துவ கட்சி தான். இவர் தனியாக வந்து இதை ஒழிக்கணும்னு ஆரம்பித்தார். கடைசியில் அவங்க கூட சேர்ந்து இப்போ ஒன்றுத்துக்குமே ஒழிக்க முடியாமல் அவரால் எதுவுமே கையாலாகாத நிலமையில இருக்கிறான்னு சொல்லலாம். சொல்ல போனால் அவரால் முடியலை, அவர் எதுவுமே பண்ண முடியாது, நம்மளால் பண்ண முடியாதுங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி அவருக்குள்ளே வந்துட்டு, அதனால் இப்படி போனால் தான் நம்ம வண்டி ஓடும், என்ன பண்ணுறதுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அடுத்து அண்ணன் அன்புமணி அண்ணனே எடுத்துக்கங்க. அவங்களாம் ஆரம்ப காலத்தில் தமிழ் தேசியம், சாதி ஒழிப்பு இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. கடைசியில் இப்போ பாருங்க, நம்ம இந்த குறிப்பிட்ட சமூகத்தை வச்சு தான் ஒரு வாக்கை பெறணும் அப்படிங்கிற ஒரு வந்துட்டாங்க, இடத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களால இவராலே முடியலை. எத்தனை காலத்தான் நம்மளும் வந்து தமிழினம் தமிழினம் வச்சு பார்க்குறது, தமிழினம் தான் செயல்படாது போல் இந்த ஊரை, இந்த தமிழ்நாட்டில் நம்ம அந்த குறிப்பிட்ட சமூகத்தை வச்சு தான் ஓட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவரால் தள்ளிட்டாங்கிறத விட அவருக்கு வந்து வர முடியலை. அவரால் சரி இதான் நம்மளோட கடைசி இது, இதில் விட்டா நம்ம வேறு இதில் தமிழ் தேசத்தை கையில் எடுத்தால் நம்மளால் ஒன்றும் ஜெயிக்க முடியாது, நம்மளால் முடியாது அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி எண்ணத்துக்கு போயிட்டார். அதனால தான் அவரெல்லாம் ஜாதியை ஒழிச்சு ஒழிப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் மேலே இல்லை, வேணா மாறிட்டார். இப்போ உதாரணத்துக்கு நம்ம அண்ணன் சீமானே வச்சுங்க, 2008 இனப்படுகொலை நடந்துச்சு 2009. அப்போதைக்கு பேசுகிறாரு, 2008 ராமேஸ்வரத்தில் பேசுகிறாங்க. அப்போது எப்படி ஒரு உணர்ச்சி பூர்வமாக 25 நிமிஷம் பேசுனாங்களோ இன்ன வரையும் பேசுகிறா. கூட இருந்தவங்க யாரும் சரி, இன்ன வரையும் பேசிகிட்டு இருக்க ஒரே ஆள்னா அண்ணன் சீமான் மட்டும்தான். அந்த கூட இருந்தவங்க, அவங்க கூட இருந்தவங்க இன்ன வரையும் யாருமே அதை அண்ணன் மாதிரி பேசலை. அதை இன்னும் கையில் எல்லாம் கையில் எடுத்தவங்களும் விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களால முடியாதுங்கிறது. ஆனால் அண்ணனால் முடியுங்கிறத இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நிரூபிச்சுட்டு வர்றாரு. இப்போ கூட ஓட்டு பர்சன்டேஜ் அங்கீகரிக்கப்பட்டிருக்காரு, இன்னும் அங்கீகரிக்க முடியும். ஜாதி ஒழிப்பை கண்டிப்பாக அவர் வந்து நிறைவேற்ற கண்டிப்பாக ஜாதி ஒழிப்புங்க, ஜாதிங்கிறத ஒரு வந்து இல்லாமல் ஆக்கிடுவாருங்க நம்பிக்கை இருக்குது அவர் மேலே. மேற்கொண்டு தமிழ் இனங்கிற நம்மளோட அடையாளத்தை வந்து நிரூபிப்பார். நம்ம வந்து ஐயா சொல்கிற எங்களுக்கெல்லாம் தெரியாது, 5000 வருஷத்துக்கு முன்னாடி மூத்தவங்க நாங்களாம் இப்போ இருந்தவங்க எங்களுக்கெல்லாம் தெரியாது. நாங்கள் புத்தகத்துலேயும் வந்து அவ்வளோ அந்த அளவுலாம் புக்ஸில் படித்தது கிடையாது. ஆனால் அண்ணனோட பேச்சை கூட நம்ம 5000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எழுத்து வடிவம் பெற்று ஒரு படிக்க கற்றதை படித்தவங்க, அப்படி எல்லா மொழியும் உருவாக்கத்துக்குள்ள நம்மளது 5000 மூத்த மொழி நம்மளது தான் அப்படிங்கிறது அண்ணனோட உண்மையில அண்ணனோட பேச்சை வச்சு தான் நாங்களே அதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி மூத்தவங்களா. இப்போ எல்லாருமே அதை வச்சு தான் பேசுகிறாங்க. யாருமே வந்து இப்போ வர காலகட்டத்தில் எல்லாம் தமிழ் தமிழ்னு இப்போ பேசுகிறாங்களே, எதனால் பேர் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். அண்ணன் சீமா எதை எதை முன்னெடுக்கிறாரோ அதெல்லாம் வந்து மற்றவங்க முன்னெடுத்துக்கிட்டு இப்போ தான் மறுபடியும் வர்றாங்க. ஏன்னா அவங்களால முடிஞ்சு ஆக நம்மளால முடியாதுன்னு நம்ம தூக்கி போட்டதை இப்போ ஒருத்தன் வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாதிச்சு காட்டிட்டு வரானே. அப்போ நம்ம அதுக்காக செயல்பட்டோங்கிறத காட்டிக்கணும், நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம செயல்பட்டோங்கிறத கொட்டிக்கணுன்ட்டு அப்படியே காட்டிக்கிட்டு தான். படம் காட்டுறதுல மட்டும்தான் இருக்க, மற்றபடி வந்து ஒன்றும் அவங்கள உணர்வுபூர்வமாக இல்லை. அண்ணனை மாதிரி சீமான மாதிரி உணர்வுபூர்வமாக இல்லை.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ், இன்னொன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், இன்னொன்று நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான்.
இல்லை, நீங்கள் சொன்ன ஒரு 3 தலைவர்களுமே வந்து சாதி மத வேறுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா சீமானை சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வர கட்சியாக இருந்துகிட்டு இருக்கு கொஞ்சம். மற்றபடி மக்கள் விழிப்புணர்வில் ஓரளவு மக்கள் மனசில் இடம் பிடிச்சி நல்லபடியாக ஓடிட்டு இருக்காப்புல. இப்போ 26 சட்டமன்ற தேர்தலில் எதிர்பார்ப்போம்.
நன்றி அண்ணா. வணக்கண்ணே. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு 3 அரசியல் கட்சி தலைவர்களுடைய பேர் சொல்றேண்ணே.
வணக்கம்.
3 பேர்ல யார் வந்து மக்கள் மத்தியில ஜாதி மதத்தை ஒழிச்சிட்டு எல்லாரும் தமிழர்களா ஒன்றுபடணும்னு சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. ஒன்று விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் வந்து தொல் திருமாவளவன், இன்னொன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் வந்து அன்புமணி ராமதாஸ், இன்னொன்று நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் seeman.
எனக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன்னா, இப்போ இது அதிகம் ஒழிக்கணும்னு சொல்கிறவர் ஆனால் திருமாவளவன் தான். அதுக்கடுத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா seeman.
என்ன காரணம்ண்ணே?
அவங்களோட இது பொதுவாகவே எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும், ஜாதி மதம் வேண்டாம்னு சொல்கிறவங்க இவங்க ரெண்டு பேர் தான்.
சார் வணக்கம். இப்போ இருக்கிற ஒரு 3 தலைவர் சொல்கிறேன் பொலிட்டீஷியன், அந்த 3 பேரில் யாருடைய கருத்தை வந்து மக்கள்கிட்ட போய் நல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்துன்னு சொல்லுங்க. ஜாதி மதமெல்லாம் வேணாம், எல்லாம் தமிழர்களாக ஒன்றுபடணும் அப்படின்னு பேசுகிற தலைவர் யாருன்னு சொல்லுங்க.
seeman அண்ணன் தான்.
seeman அண்ணன். என்ன காரணம் seeman சொல்றீங்க?
seeman வந்து யாரையுமே எதுவும் நடக்கக்கூடாது, மக்கள்லாம் சேர்ந்து இருக்கணும், ஜாதி வேறுபாடு எதுவும் கிடையாது அப்படின்ட்டு இருக்க அண்ணன் ஒரு ஆள்
அதனால seeman.
seeman அண்ணன்.
நன்றி.